ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. முனிவன் இயல்பு மௌனம். மனசை அடக்கியவன் தான் முனி. முனிவனின் குணம் எதுவோ அதுதான் மௌனம் என்பதே அந்த வார்த்தைக்கு அர்த்தம். முனிவனின் குணத்தில் பேசாமல் இருப்பதுதான் தலை சிறந்தது என்று பொது கருத்து இருப்பதால் தான் மௌனம் என்றால் பேசாமல் இருப்பது என்று ஆகிவிடுகிறது. மனசை அடக்கியவனின் தன்மை என்றால் அதுவே நம் மாதிரி மனசை அடக்காதவர்கள் அந்த நிலையை அடைவதற்கு உதவுவதாக கூறப்படுகின்றது. செய்த பாவத்திற்காக தண்டனையும் புண்ணியத்திற்கான நன்மையும் நம்மை ஒரு நாள் வந்து சேரும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். ஒருவரை புகழ்ந்து பேசுவதற்கும் கட்டுப்பாடு அவசியம். ஒரே அடியாக புகழ்ந்தால் மனதில் அகங்காரம் உண்டாகிவிடும். பொழுதுபோக்கு என்ற பெயரில் நேரத்தை வீணாக்குவது கூடாது. பிறருக்கு சேவை செய்ய முன் வந்தால் அதுவே பயனுள்ள பொழுதுபோக்கு. எண்ணத்தால் நம்மை தூய்மைப்படுத்தவே வழிபாடு செய்கின்றோம். நாம் செய்யும் பூஜையால் கடவுளுக்கு ஏதும் ஆகப் போவதில்லை. மனதால் தான் எல்லா விதமான துன்பங்களும் உண்டாகின்றன. ஆசைப்படாதே என்று இந்த மனதை இழுத்து பிடித்து நிறுத்துவது அவ்வளவு சுலபமல்ல. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.